Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வெண்ணிலா கபடி குழு முதல் படத்தை சூப்பர் ஹிட்டாக கொடுத்த டைரக்டர் சுசீந்திரன் அதற்கு பின் பல நடிகர்களின் படங்களையும் புதுமுகங்கள் நடித்த படங்களையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் எதுவுமே முதல் படமளவு வெற்றி பெறவில்லை. அவரது தொடர் முயற்சியாக இப்போது கமர்ஷியல் வேல்யூ இல்லாத நடிகர்கள் மற்றும் புதுமுகங்களை வைத்து இயக்கி வெளிவந்திருக்கும் படம் 2K love story. புதுமுகம் ஜெகவீர் கதாநாயகனாக டாம்பிகமாக இல்லாமல் யதார்த்தமான முகத்தோடு அறிமுகமாகிறார். தவிர மீனாட்சி கோவிந்தராஜன், பாலசரவணன், ஆண்டனி பாக்யராஜ் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். 2K kids காதலை சொல்லும் படம் இது. படத்திற்கு பெரிய பலம் டி இமானின் இசை. முணுமுணுக்கும்படியான பாடல்களை தந்திருக்கிறார். ஒரு ஆணும் பெண்ணும் நெருங்கி பழகினால் அது காதலாக இருக்காது என்பதை அவ்வளவு அழுத்தமில்லாமல் சொல்லியிருக்கும் கதை. படம் பாதி வரை பிரியமான தோழி, பூவெல்லாம் உன் வாசம், காதல் சுகமானது படங்களையெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து போகிறது. ஜெகவீரும் மீனாட்சி கோவிந்தராஜனும் சிறு வயது முதலே நண்பர்கள். இருவருக்குள்ளும் காதல் என்ற ஒன்றே இல்லை என்பதை படாத பாடுபடுத்தி சொல்கிறார் டைரக்டர் சுசீந்திரன். அவர்கள் இருவரின் நட்பையும் காதலாக நினைத்து உறவினர்கள், நண்பர்கள் அவர்களுக்கு கல்யாணம் செய்து வைக்க முயல்கின்றனரா? இல்லை இல்லை, நாங்கள் நண்பர்கள்தான் என்று மறுத்துவிட்டு ஜெகவீருக்கு அவரை காதலிக்கும் பெண்ணையே திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்கையில் அவர் ஆக்சிடென்டில் இறந்து விடுகிறார். அதற்கு பிறகு சோர்ந்து போயிருக்கும் ஜெகவீரை மீனாட்சி கோவிந்தராஜனோடு இணைத்துவிட அனைவரும் முயற்சி செய்கின்றனர். ஆனால் அப்போதும் அதை மறுத்துவிடும் ஜெகவீர் மீனாட்சிக்கு மாப்பிள்ளை பார்த்து மேரேஜ் அரேஞ்ச் செய்கிறார். ஆனால் அப்போது ஜெகவீரையே கல்யாணம் செய்து கொள்ள மீனாட்சி கோவிந்தராஜன் மனது அலைமோதுகிறது. அப்புறம் என்னதான் நடந்துச்சு? நீங்கள் நினைத்தது போல இல்லாமல் வேறு ஒன்றை வைக்கிறேன் என்று கதை பண்ணி படத்தை முடிக்கிறார் டைரக்டர். எதையோ யோசித்துக் கொண்டிருப்பதைப் போலவே சதா சர்வ நேரமும் முகத்தை வைத்து கொண்டிருக்கிறார் மீனாட்சி கோவிந்தராஜன். வழக்கமாக எல்லா படத்திலும் அறுத்து தள்ளிவிடும் சிங்கம்புலி இந்த படத்தில் வரும் கல்யாணத்தை கலைக்க முயற்சி செய்பவராக நடித்திருக்கும் தனது கேரக்டரில் கோஷ்டியோடு கலகலக்க வைக்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.